Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல அறுபது வயதுக்கு மேல இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கான இந்த ரயில் பயண கட்டண சலுகை குறித்து முக்கியமான ஒரு தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சமூக வலைதளங்களில் பார்க்க போனால் இப்போ இந்த மூத்த குடிமக்களுக்கான இந்த ரயில் பயண கட்டண சலுகை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுலேயும் வந்து பார்க்க போனால் எழுபது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா சலுகை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறதா இப்போ சமூக வலைதளங்களில் இப்போ பரவலாக பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. ஸோ இதை சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே துறையில வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன அறிவிப்புகள் கொடுத்துருக்காங்க, எழுபது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா சலுகை வந்து கொடுத்துருக்காங்களா, இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அதை நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நமது நாட்டின் உயிர்நாடியாக இந்திய ரயில்வே தற்போது இயங்கி வருகிறது. தினமும் கோடிக்கணக்கான பயணிகள் ரயில் பயணம் செய்கின்றனர். அதே நேரத்தில் பயணிகளின் வசதிக்காக ரயில்வே ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்களை செய்து வருகிறது. இந்திய ரயில்வே தற்போது மூத்த குடிமக்களுக்கு ரயில் டிக்கெட் கட்டணத்தில் எழுபது சதவீதம் தள்ளுபடி வழங்குவதன் மூலம் பெரிய மாற்றத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சலுகை அறுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்கள் மற்றும் ஐம்பத்தெட்டு வயது அல்லது அதற்கு மேற்பட்ட பெண்களுக்கு மட்டுமே கிடைக்கும். ஆனால் இது தொடர்பாக எந்தவித அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகவில்லை. அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கும் ஐம்பத்தெட்டு வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கும் ரயிலில் கீழ் பர்த்துகள் வழங்கப்படுகின்றன. இதனால் அவர்கள் ஏறுவதிலும் இறங்குவதிலும் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கும். இந்த வசதி ஸ்லிப்பர், ஏசி த்ரீ டயர் மற்றும் ஏசி டூ டயர் பெட்டிகளிலும் வழங்கப்படுகிறது. ரயில் புறப்பட்ட பிறகு கீழ்பர்த் காலியாக இருந்தால் அதை மூத்த குடிமக்களுக்கு மட்டுமே முன்னுரிமையுடன் வழங்கப்படும். மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டு தற்போது ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இனிமேலும் தாமதிக்காமல் விரைவாக ரயில் பயண கட்டண சலுகை மூத்த குடிமக்களுக்கு வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். இதனால் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுபது சதவீதம் வந்து தள்ளுபடி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வரல. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது எப்படி நடைமுறைக்கு கொண்டு வரது, ஸோ எழுபது சதவீதங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரலாமா வேணாங்கிறது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தீவிர ஆலோசனையில் இருந்துகிட்டு இருக்கிறதாவும் ஒரு தகவல் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூத்த குடிமக்களுக்கான இந்த ரயில் கட்டண சலுகை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்க அடிப்படையில் ஸோ கூடிய விரைவில் இதுக்கான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது அப்படிங்கக்கூடிய தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது சம்பந்தமான அறிவிப்பு வேறு ஏதாவது தெரியப்படுத்தினாலும் நான் உங்களுக்கு அதை அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.